உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான் மாநிலங்களுக்கு பிரதமர் narendramodi இன்று பயணம் மேற்கொள்கிறார். கிரேட்டர் நொய்டாவில் உத்தரப்பிரதேச சர்வதேச வர்த்தக கண்காட்சி இரண்டாயிரத்து இருபத்தைந்தை அவர் தொடங்கி வைத்து உரையாற்றவுள்ளார். இது மாநிலத்தின் பல்வேறு கைவினை மரபுகள், நவீன தொழில்கள், வலுவான எம் எஸ் எம் இக்கள் மற்றும் வளர்ந்து வரும் தொழில் முனைவோரை ஒரே தளத்தில் முன்னிலைப்படுத்தும். கைவினைப் பொருட்கள், ஜவுளி, தோல், விவசாயம், உணவு பதப்படுத்துதல், தகவல் தொழில்நுட்பம், மின்னணுவியல் மற்றும் ஆயுஷ் உள்ளிட்ட முக்கிய துறைகள் இந்த கண்காட்சியில் இடம்பெறவுள்ளன. உத்தரப்பிரதேசத்தின் வளமான கலை, கலாச்சாரம் மற்றும் உணவு வகைகளும் ஒரே கூரையின் கீழ் இடம்பெறும். இந்த வர்த்தக கண்காட்சி இந்த மாதம் இருபத்தொன்பதாம் தேதி வரை நடைபெறும். பின்னர் பிரதமர் ராஜஸ்தானுக்கு சென்று ஒரு லட்சத்து இருபத்தி இரண்டாயிரத்து நூறு கோடி ரூபாய் மதிப்பிலான பல மேம்பாட்டு திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டி தொடங்கி வைப்பார். சுரங்கங்கள், ரயில்வே, நீர்வளம், தொழில்துறை வழித்தடங்கள் மற்றும் மின்சார துறைகள் தொடர்பான எட்டு முக்கியமான உட்கட்டமைப்பு திட்டங்களை பிரதமர் narendramodi மதிப்பாய்வு செய்தார். புதுதில்லியில் பிரகதியின் நாற்பத்தொன்பதாவது கூட்டத்திற்கு பிரதமர் narendramodi நேற்று தலைமை தாங்கினார். இந்த பிரகதி தளம் முக்கிய திட்டங்களை விரைவுபடுத்தவும், தடைகளை நிவர்த்தி செய்யவும், காலக்கெடுவுடன் வழங்குவதை உறுதி செய்யவும் மத்திய மற்றும் மாநில அரசு துறைகளை ஒன்றிணைக்கிறது. நாட்டின் பதினைந்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் அறுபத்தைந்தாயிரம் கோடி ரூபாய்க்கும் அதிகமான முதலீட்டில் இந்த திட்டங்கள் செயல்படுத்தப்பட உள்ளன. இந்த மதிப்பாய்வின் போது தெளிவான காலக்கெடு, பயனுள்ள நிறுவனங்களுக்கிடையேயான ஒருங்கிணைப்பு மற்றும் தடைகளை உடனடியாக தீர்ப்பது குறித்து முக்கிய கவனம் செலுத்தப்பட்டது. முப்படை தளபதி அனில் சௌகானின் பதவிக்காலத்தை அடுத்த ஆண்டு மே மாதம் வரை நீட்டிக்க மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. முப்படை தளபதியாக இருந்த பிபின் ராவத் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தொன்றில் உயிரிழந்ததைத் தொடர்ந்து அந்த பதவிக்கு அனில் சௌஹான் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு செப்டம்பர் மாதம் நியமிக்கப்பட்டார். இந்திய ராணுவத்தில் சுமார் நாற்பது ஆண்டுகளாக பணியாற்றி வரும் அனில் சௌஹான் பல உயரிய பதக்கங்களை பெற்றுள்ளார். அவருக்கு ஜம்மு காஷ்மீர் மற்றும் வடகிழக்கு மாநிலங்களில் கிளர்ச்சி எதிர்ப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டதில் நீண்டகால அனுபவம் உண்டு. இந்நிலையில் பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் முப்படை தளபதி மற்றும் ராணுவ விவகாரங்கள் துறை செயலாளராக அனில் சௌஹானின் பதவிக்காலம் இரண்டாயிரத்து இருபத்தாறு மே முப்பதாம் தேதி வரையில் அல்லது மறு உத்தரவு வரும் வரையில் நீட்டிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சைக்கிள் ஓட்டுதலை அன்றாட வாழ்வின் அங்கமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா வலியுறுத்தியுள்ளார். ராஜஸ்தான் மாநிலத்தில் நடப்பாண்டு நவம்பரில் டூர் டி தார் இரண்டாயிரத்து இருபத்தைந்து என்ற சகிப்புத்தன்மை சைக்கிள் ஓட்டுதல் நிகழ்வு நடைபெறவுள்ளது. இது நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி மாநிலத்தின் பிகானீர் மாவட்டத்தில் உள்ள நோரங்தேசரில் நடைபெறும்.
நேற்று புதுதில்லியில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் பேசிய மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா, உடல் தகுதி மற்றும் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதோடு மாசுபாட்டிற்கும் ஒரு தீர்வை வழங்குவதால் சைக்கிள் ஓட்டுதலை அன்றாட வாழ்வின் ஒரு பகுதியாக ஏற்றுக்கொள்வதை வலியுறுத்தினார். தனக்கு சைக்கிள் ஓட்டுதல் ஒரு ஃபேஷன் அல்ல, அது ஒரு ஆர்வம் என்று கூறினார். இதுபோன்ற நிகழ்வை நடத்துவது மக்களின் சைக்கிள் ஓட்டுதல் மீதான ஆர்வத்தை ஊக்குவிக்கிறது என்றும் அமைச்சர் தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறாம் கல்வி ஆண்டுக்கான சிபிஎஸ்இ பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுகளுக்கான உத்தேச கால அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி சிபிஎஸ்இ பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் அடுத்த ஆண்டு பிப்ரவரி பதினேழாம் தேதி முதல் ஜூலை பதினைந்தாம் தேதி வரை நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பாடம் தேதி வாரியாக தேர்வுகள் குறித்த விவரம் விரைவில் அறிவிக்கப்படும் என்று சிபிஎஸ்இ நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இது உத்தேச அட்டவணை என்றும் பள்ளிகள் மாணவர்களின் இறுதிப் பட்டியலை சமர்ப்பித்த பிறகு இறுதிக்கால அட்டவணை வெளியிடப்படும் என்றும் சிபிஎஸ்இ தெரிவித்துள்ளது. இந்த தேர்வில் இந்தியா மற்றும் வெளிநாடுகளில் இருந்து சுமார் நாற்பத்தைந்து லட்சம் மாணவர்கள் பங்கேற்பர் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தின் கீழ் நாடு முழுவதிலும் ஆயிரக்கணக்கான பள்ளிகள் மற்றும் வெளிநாடுகளிலும் பள்ளிகள் செயல்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினை தடுக்கவில்லை என்றால் போர் ஐரோப்பாவுக்கும் விரிவடையும் என ஐநா சபையில் யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி எச்சரிக்கை விடுத்துள்ளார். நியூயார்க் நகரில் கூடிய ஐநா கூட்டத்தில் உரையாற்றிய அவர், நட்பு நாடுகள் இணைந்து ஒரு வலுவான சக்தியாக உருவாகாவிட்டால் பல நாடுகளும் ரஷ்யாவின் ஆக்கிரமிப்பை எதிர்கொள்ள நேரிடும் என்றார். ரஷ்யாவுக்கு எதிரான போரில் யுக்ரைன் வெல்லும் என அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் வெளியிட்ட கருத்துக்கு ஜெலன்ஸ்கி நன்றி தெரிவித்தார்.